வா அப்படி. ஹை, அடி வரடா. வா போட பண்ண.
ஆடி ஆடு ஆடு
ஓடி அப்படி. ஹை. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
சொல்லு.
ஆ? ஆம்பளை ஆம்பளா? உன் பங்காளியா மாமனா மச்சானா?
ஆம்பளை ஆம்பளை. அவர் கேளுங்க.
நீங்க கேளுங்க.
மாமனா மச்சானா பங்காளியா சொல்லுங்க.
யார் வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திய?
யார் வந்திருக்கீங்க?
ஏ மச்சான்னு கூப்பிடு.
ஏ மச்சான் என்ன சொல்றீங்க?
என்ன
மச்சான் மச்சான் தான் வந்துருக்காரு.
மச்சான் மச்சான் பேசிக்கடா. செத்த வேலை உனக்கு மச்சானடா?
மச்சான் மச்சான் என்ன மச்சான் உங்களுக்கு வேணும்?
என்ன மச்சான் கேளுடா. கேளுடா எல்லாம் பக்கத்துல.
எந்த ஊரு?
என்ன மச்சான் வேணும் கேளு முதல்ல.
என்ன வேணும் உங்களுக்கு
ஏன் மச்சான் என் தங்கச்சிட்ட வந்தீங்க?
சொல்லுங்க மச்சான்.
சொல்லுங்க மச்சான். சரி நான் பேசிக்கிறேன், நீ பேச சரியா வராது. எப்பா உன் பேர் என்னடா? ஏய் பேர் என்ன? பேர் என்னன்னு கேட்டேன். ராஜா. எப்படி செத்த நீ? உடம்பு செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ? ஆறு மாசம். இந்த புள்ளோட வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆறு மாசம். என்ன தொந்தரவு பண்ண? உன் வேலை தானே. உனக்கு என்ன வேணும் என்னை விட்டு போறதுக்கு ராஜா? இந்த பிள்ளைய விட்டு போறதுக்கு ஆ? பிரியாணி வேணும். உட்காருங்க, பிரியாணி சாப்பிடலாம், உட்காருங்க.
பிரியாணி உட்காரு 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 உட்காரு.
கொண்டா பிரியாணிய.
பிரியாணி சாப்பிடு.
பிரியாணி உட்கார்ந்து சாப்பிட்றா ராஜா. டேய் உன் மச்சானுக்கு வைடா, பிரிச்சு வைடா டக்குனு.
பிரியாணி வந்துருச்சு கொண்ட மச்சான் மச்சானுக்கு பிரித்து வச்சிடுறேன்.
ஆ, மச்சானுக்கு வை, ஊட்டி விடு உன் மச்சானுக்கு.
நான் பிரித்து வச்சிடுறேன். இதை
உன் மச்சானுக்கு ஊட்டி விடு,
மச்சான் சாப்பிடு.
ஊட்டி விடு உன் மச்சானுக்கு. ஊட்டி விடுறா, ஊட்டுறா.
அடிக்காதீங்க, வலிக்குது.
மச்சான் மச்சான் ஏன் மச்சான் வந்த அக்காட்ட கேட்டு வை.
இந்தா முட்டை இருக்கு, எல்லாம் இருக்குது, நல்லா சாப்பிடு.
முட்டை இருக்கு, இல்லை சாப்பிட்டு படம் பண்ணிச்சா. ஏ தண்ணி கொண்டா மாட்டேங்கல்ல.
சாப்பிடு மச்சான், நல்லா சந்தோஷமாக சாப்பிடு.
உனக்கு மச்சானா எனக்கு பங்காளியாடா? ஏ பங்காளி ராஜா, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு.
இந்த தண்ணி தண்ணி வச்சுக்க பக்கத்தில். குளிச்சு கிச்சினா குடிச்சிக்க நல்லா.
எப்படி இருக்கியா? எங்க போயிட்டு?
மலை மலை சாப்பிடு சாப்பிடு மச்சான் சாப்பிடு. தனா பட்னியாக இருந்துருப்பா போடுறது. பட்னியாக வருதா? பேச மாட்டேங்குது
உன் மச்சான் எடுத்து கொண்டு வச்சுடா, கொண்டு வச்சுடா, பதினோரு வச்சுடா.
மச்சான். சாப்பிட்டாரு. ம் பயிர் இருக்க வச்சிடுறேன்.
பங்காளி நல்லா இருக்கீங்களா? இப்போ கிளம்புறீங்களா? பிள்ளைய விட்டு சத்தியம் மட்டும் போயிருக்கீங்களா? இந்த மாதிரி இந்த புள்ள மேல வரக்கூடாது. நிறைய இடத்துல போய் ஏமாத்திட்டு வந்துடாமே. இங்க வந்து என்ன நடக்குது தெரியுமில? சட்னி பொட்னி ஆகி பொட்டி தெரிஞ்சு போயிடும். சரியா? சத்தியம் மட்டும் கிளம்பிருங்க. வாங்க. சமையல் தாத்தமிழ சத்தியமா? சமையல் தாத்தமிழ சத்தியமா? பாண்டி கருப்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமிழ சத்தியமா? இந்த புள்ள மேல நம்ம வரமாட்டேன். நிறைய இடத்துல ஏமாத்திட்டு வந்துட்டேன். வந்தா என்ன பண்ற? உன்னைய பாட்டில் அடைச்சு போடுவேன். முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியமா போறேன்னு சத்தியம் பண்ணு.
அடி முக்கால் சத்தியம் அடிக்கணும், சும்மாலாம் அடிக்கூடாது.
முக்கால் சத்தியமா போறேன்.
ஆ அடி
சொல்லி அடிக்கணும்.
அடி. ஆ வா, அடுத்த வா. சொல்லும்போது காதில் கேட்கணும், தேவையான குருசார் விடக்கூடாது, பொட்டி கிழிஞ்சு போயிடும்.
ஆ சரி, ஆ
சரியா? வா அடுத்த வா. ஏய் வா அப்படி, வாடா அப்படி. ஏய் வாடா அப்படி, வா அப்படி, வாடா அப்படி. டெம்பிளா பேல வாடா அப்படி, அடி வாடா, வாடா அப்படி, வாடா அப்படி. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். அட மானம் கெட்டவனே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடா? உனக்கு பொண்டாட்டி இருக்குல்ல, அடுத்த பொண்டாட்டி மேல வரலாமா? வரக்கூடாதுல்ல. ஓ பொண்டாட்டி எவனை கூட்டி போனா ஏத்திக்குவியா? ஏத்துக்க மாட்டேன்ல. அடுத்த பொண்டாட்டி மேல வரலாமா? எதனால வந்து சொல்லு? பாசம்னா ஓ பொண்டாட்டியில போடா. நீ இருந்து கெட்ட எதனால செத்தா சொல்லும் முதல்ல. கல்யாணம் ஆகி உனக்கு குழந்தை இருக்கு, செத்த காரணம் என்ன? மானம் கட்ட போல. ஆத்துல போய் போதையில விழுந்துட்டா, ஆத்துல போய் போதை இழுத்துட்டு போச்சுடா, நீச்சு தெரியாம.
ஐயோ ஐயோ போதே போ, நீட்டு தெரியும்.
சரி, மணந்து நடந்து போச்சு. இந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண? சரி, வேற என்ன பண்ண? சரி ரைட்டு, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு? பேர் என்ன முதல்ல?
பேரை சொல்லிடுறாத்த.
பேர் என்னடா?
மயானம் ஆம்பளையா?
ஜீவாவா?
ஜீவா ஜீவா ஜீவா
ஜீவா ஜீவா ஜீவா. சிவ சமாதியா சிவாவா? சிவா சிவா.
சிவா சிவா.
சரி, என்ன வேணும் உனக்கு இந்த புள்ள விட்டு போறதுக்கு? கொஞ்சம் கோட்டுரும், வேற என்ன வேணும்? கோட்டுரும்டா.
போட்டுரு.
கோட்டுற கொண்டாப்பா கோட்டுற. ஒரு நாளைக்கு எத்தனை கோட்டுற அடிப்பா ஜீவா? ஆ திறந்து போறா, திறந்துருக்கியா? திறந்துடவா? இந்த திறந்துக்க, இந்த திறந்து போறா. இங்கே மங்காளியா மச்சான்டா வாடா இருக்குன்னு
பங்காளியா மாமனா மச்சானா அங்காளியா பங்காளியா மாமனா மச்சானா சொல்லுங்க, என்ன வேணும் எனக்கு?
கொடுத்துருக்கீங்களா? அப்பதான் உனக்கு அப்பதான் உனக்கு கட்டி கொடுப்பேன்.
அப்படித்தான் போட்டுரு.
இல்ல மாமனாரா? ஏ மாமா, ஏ மாமா பயலே, மாமா பயலே, மாமா பயலே, ஏ மாமா பயலே.
மாமா மாமா ஐயோ ஐயோ வலிக்குது
கரெக்டா கரெக்டா மாமா பயலே அவரா உனக்கு மா கரெக்டாக சொல்லி மாமா பையனு கரெக்டாக சொல்லிட்டான்.
வலிக்குதுங்க, சும்மா அடிச்சேன். மாமா பையனா
மாமா பையனே, மாமா பையனா என்ன அர்த்தம் புரியுதா இல்லையா?
என்னன்னு தெரியும். ஐயோ என்ன அந்த மாதிரி என்னமே என்ற இல்லையே.
சரி சரி கொடு. மாமா பையனா நல்ல வருமானம் வருமே.
பாட்டிலே திறக்க முடியல.
ஆமா, அதை சொன்னா மறந்துட்டேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன். இந்தடா சிவா, லைட்டா குடிக்கணும் பொம்பளை பிள்ளை. சரியா? வாழைப்பழம் எடுத்துக்க. ஏய் வாழைப்பழம் எடுத்துக்க. போதுமா? சரி, வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
வேற
வேற என்ன வேணும்? போயிடுறீங்களா? ஆளை விட்டா போது தப்பிச்சு போயிடுறேன்.
ஆ நான் தப்பிச்சு ஓடிடுறேன்.
ஏ மாமா பையல, எது பொண்ணுங்க வேணுமான்னு கேள்றேன்.
ம் மாமா கிளம்பிடுறியா?
மாமாவுக்கு எது பொண்ணு வேணுமான்னு கேளு.
பொண்ணு வேணுமா?
மாமா ஒண்ணு வேண்டாங்க, நாங்கள் போயிடுறோம்.
ஒன்று வேண்டாம், நாங்கள் போகிறோம்.
சரி வயசு விடுங்க. ஐயோ போச்சு மாமா வாங்க.
வாங்க மாமா, வாங்க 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 மாப்பிள்ள.
மா மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள சொல்லு. சமயத்து ஆத்தாமலை சத்தியமா?
ஆ
பாடி கர்ப்பமலை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா? சரி, உன் மாமனை கூட்டிட்டு போறியா? வேண்டாங்க. ஏன் வேண்டாம்? வேண்டாம். என்ன காரணத்தினால வேண்டாம்?
நீங்களே போயிடுறீங்களா? சத்தி திரும்ப வந்தீங்கன்னா சட்டி வச்சு விடுவேன். சமையல் தாத்தா மேல சத்தியமா, பாட்டி கருப்பு சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
ஆத்தா மேல சத்தியம், கருப்ப மேல சத்தியம், எங்க கூப்பிடுற மேல சத்தியம், எங்க பிள்ளை விட்டு போயிரு சார், திரும்ப மாட்டேங்க.
முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியம் போறேன்.
முக்கால் சத்தியம்.
சொல்லிட்டே, முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமே போயிடுங்க.
போறேன். அடுத்த அடுத்த யாரு பாப்பது?
அடுத்தாள்.
ஓடி வா. ஏய் ஏய் ஓய் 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 வாடா, அதட்டா வாடா.
ஹேய் ஹேய் ஹேய், யார் வந்தது?
ஓய், யார் நீ? கேளு, யார் வந்தது?
யார் வந்தது?
எனக்கு கோட்டு கிடைக்குமா?
மாமனா மச்சானா பங்காளியா அங்காளியா பங்காளியா?
ஏண்டா ஏய், வர்றேன்னா ஆம்பளையா இருக்க மாட்டான்.
ஆ, அக்காவா தங்கச்சியா?
யாரு முதல்ல கேட்பான்? ஆனா பெண்ணா?
பொம்பளைங்க.
பொம்பளை. ஓ குழந்தையா?
பொம்பளை. ஆ, குழந்தை குழந்தையாவா யாரு?
என்ன குழந்தையா? எதுக்காக குழந்தையா வந்தனுங்களு?
குழந்தையாவா வேணும்?
ஆமாம்,
ஆமாவா? ஐயோ ஐயோ,
ஏன் குழந்தையா செத்து இப்படி பண்றாங்க?
ஏயா இப்படி செத்து அலையிற பேயா?
குழந்தை நான் இருக்கும்போது ஏன் அவள்கிட்ட போனாங்களே?
அவர் போனாருங்க.
ஆ
அவரே போயிடும்.
ஆ
நானே போயிட்டுங்க அவர்கிட்ட.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, உன் குழந்தை நினைக்கிறேன், உன் குழந்தை கூட்டிகிட்டு போ. கூட்டிகிட்டு போறியா?
கூட்டிகிட்டு போகிறேங்க.
கூட்டிகிட்டு போறியா? கதை முடிஞ்சிச்சு. கேள, கூட்டிட்டு போய் கேட்டுறேன்.
கூட்டி போறியா?
குழந்தை நல்லா இருக்கானா?
வேணாங்க, அவர் நல்லாவே இல்லைங்க,
ஏங்க நீ நல்லா வேலை?
நல்லாவே நல்லாவே இல்லை.
ஏன் என்ன அழகு இல்லையா?
அழகே இல்லைங்க,
என்ன காரணம் சொல்லு? திருப்ப என்ன காரணம்?
அவருக்கு நல்லாவே இல்லைங்க.
இந்த ஏன் என்ன காரணம்? கிரிக்கமே இருக்கானா?
காரணம்
சடை கிடைக்குமா? அவன் நல்லா இருக்கானா பாரு.
இந்த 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 பையன்
அவர் நல்லா இருக்காரா? ஏன் அவன் ஏன் வேண்டாம்? என்ன காரணம்? அவன் என்ன பண்ண
அவர் வரமாட்டாருங்க.
வர மாட்டாரு. என்ன காரணம்? ஏன் வர மாட்டாரு? அவர் அந்த வேலைக்கு ஆக மாட்டாரு. போடாங்க போட, நீ ஆக மாட்ட.
அந்த வேலைக்கு லாய்க்கு.
சரி ரைட்டு, நீ ஆக மாட்ட, நீ பொம்பளைனா உனக்கு ஆகாது, நீயுமே பிடிக்கல. சரி, உங்க பேர் என்ன சொல்லுங்க? மரியாதை பாரு. ஏங்க இவர் வேண்டாங்க, அவர் ஆக மாட்டாருங்க. தெளிவா இருக்க. உனக்கு எத்தனை புருஷன்? ஒரு புருஷன் தானா? தெரியாம தெரியாம வந்துட்டியா? சரி ரைட்டு. இப்போ என்ன வேணும் உனக்கு? அப்படி சொல்லக்கூடாது. உனக்கு எந்த ஆசையும் இல்லையா? என்னமே கேட்டியே காலையில் என்கிட்ட கேட்டியே, மறந்துடாத, போய் சொல்லக்கூடாது.
ஆசையா ஆசையாக கேட்டியாங்களே.
என்ன கேட்ட சொல்லு. காலைல கேட்டியே என்கிட்ட என்ன கேட்ட? யார் சொல்லப்படி சொல்லு, ஏமாற்றக்கூடாது.
நாங்கள் மறந்துடுவோம் அப்போ.
ஆமாம், நாங்கள் மறந்துட்டோம். என்ன வேணும் உனக்கு? ஏய் கேட்குறேன்ல, சொல்லு.
சொல்லு பட்டன.
ஆ என்ன வேணும்?
எனக்கு வீடு வேணுங்க.
வீடு வேணுமா? வீடுன்னு ஒரு பேப்பர் எழுதி கொண்டா.
வீடுன்னு பேப்பர் எழுது.
வீடு வேணும்னா அங்கே போய் கேட்குற, யார்கிட்ட வந்து கேட்குற? உனக்கு இப்போ சாப்பிட என்ன வேணும்னு கேட்டேன். இந்த மாதிரி பூ கட்டிக்க வேண்டாமா? அது கொண்டாந்த பூவை.
பூ கேட்டாங்களாம்.
ஆமாம், இந்தா உன் குழந்தை வச்சு விட்றான். ஏ ஏற்பண்ண கொடுப்பா.
குழந்தையா வச்சுலாம் வைக்கக்கூடாது.
ஏ வைடா பண்ண. குழந்தை எவ்வளோ பாசமாக பேசுது.
அதை வச்சுக்க, அது அதே வச்சுக்க. நான் யாருக்கும் பூவெல்லாம் வச்சு பழக்கம் இல்லை.
நீ குடுறா குழந்தைக்கு, நீ கொடு, நான் கொடுக்க மாட்டேன்.
எப்போ என்ன கொடு.
நீ கொடு, பூவை கொடு. இந்த குழந்தையா வச்சுக்கன்னு சொல்லு.
இந்தா குழந்தையா, குழந்தையாவா வேணும்?
குழந்தையா வச்சு விடவா வாங்கிக்கிறேன் எனக்கு.
இந்தா பூவை வாங்கி வை. இந்தா அது நான் வைக்கக்கூடாது.
வச்சு விடவா எனக்கு.
அவங்களே வச்சுக்காங்க. அதெல்லாம்
பின்னூசி கொடுங்கப்பா யாராச்சும்.
பெண்ணு விஷயம் வேணுமா வேண்டாமா?
வேணாமா?
வேணாம்.
வேண்டாம். வேணுமா? கொண்டாப்பா பின்னூசி. சந்தோஷமா? இந்த சேட்டை எல்லா பயிலும் ஏமாத்துற மாதிரி திரும்ப வந்தோடனே என்ன நடக்கும்? அடிச்சு போடும், அக்கல போட்டு எரிச்சு போடுவேன். சத்தியம் பண்ணி கிளம்புறீங்களா? உங்க ஊருக்கு போயிடலாம். உங்க ஊரு இது உள்ள அழகா இருக்குடா.
ஆ
ஆனால் உன் குழந்தை உன்னை வேணான்னுச்சு பாரு. ஏ வாமா, சத்தியம் சத்தியம்.
குழந்தைய வேணான்றிச்சு. வா போய் சத்தியம் பண்ணு போ.
ஆமாம், அவனும் ஆக மாட்டானா? ஏடா கடவுளே. சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா பாடி கர்ப்பமில்ல.
சமயபுரத்து ஆத்தா.
பூ எடுத்து முதல்ல போட்டுரு. போகும்போது எடுத்துட்டு போய் இது வேற விளக்கம்.
போகும்போது எடுத்துகிட்டு போகலாம்.
பூ எடுத்து போட்டுரு.
பூவா முதல்ல எடு.
பூ எடு.
கோவையில் கொண்டு போயிரு.
நீ பாட்டில் பூவை வச்சுக்கிட்டு பூவுக்காக இருந்துக்க கூடாது.
பூவோடு கொண்டு போயிரு. பூவோட போ.
ஆமாம், முழம் நூறுரூவாய்க்கு இது பூவு.
ஆமாம், பூவோட போ.
போட்டா யாருக்கு பூ வேணுமா? தான் முழம் ரெண்டு ரூபாய்க்கு தரேன், நூறுரூவாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு தரேன்.
ஒரு ரூபாய்க்கு கூட தர்றேன்.
முழம் பூ வேணுமா? இருக்கா? எத்தா பூ பூ வேணுமா?
பூ ஒரு ரூபா
துணி நீ தானே பூ சுட்டு வச்சுக்க.
வச்சுக்க.
அது தப்பிச்சா போகும் நினைச்சிட்டு. ஏய், தமிழ் ஆத்தமிழ சத்தியமா, பாடு கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன் போறேன்.
சமயபுரத்து ஆத்தா. திரும்ப சத்தியமாக.
யாராச்சும் ஒரு ஆள் பிடிச்சவங்கப்பா.
வாங்க. யாரும்மா கூட வந்தது?
கூட வந்தாலும் உனக்கு தெரியாதுல்ல, காட்டுறேன், இப்போ காட்டுறேன்.
எனக்கு தெரியாது.
அந்த பக்கம் போயிருங்க.
இந்த பக்கம்
இந்த உடம்புலேருந்து எல்லாத்தையும் சக்தியும் தீர்த்தட்டு எல்லாம் வெளியாகிக்கணும்.
இங்கே ஒழுங்கா பிடிச்சிக்கணும்.
ஓம் சக்தி.
டக்குன்னு இல்லைங்க, அங்கே நில்லுங்க பக்கத்தில். பிடிக்காதீங்க. இப்போ டக்குன்னு பிடிச்சிக்கங்க. உள்ள போனால் பிடிங்க. ஆ பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
எது எது கொடு கொடு கொடு. ஆ, கை காலை ஒரு இந்த பக்கம் கை காலை ஒரு இல்லையா? பேர் என்னம்மா? பண்ணம்மா. புருஷன் பேரு?
சுரேஷ்.
எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் எப்படி உட்காரு.